தன் பிள்ளையினுடைய மனநிலைகளை பற்றி வேதனைப்பட்டு வந்தது யார்? என்னம்மா பிள்ளைக்கு
இதே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. கால் வந்துட்டோம். யாரெல்லாம் வந்தீங்கம்மா? கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே வா. பாலக்காட்டுக்கும் உன் இடத்துக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும்?
ஆலப்புழையில் இருக்கிற கோயம்புத்தூர்ல பொண்ணை கட்டி.
புரியல.
ஆலப்புழையில் இருக்கிற பொண்ணை கோயம்புத்தூர்ல கட்டி
கொடுத்துருக்கு. கால் வந்துட்டு வா. பிரிவு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் உள்ளத்துல இருக்கும் உனக்கு. அதுக்கு அங்க இருக்க பெண்ணடியார்கள் காரணமாக இருக்கிறார்கள். புரிகிறதா? இப்பொழுது சொர்ணங்கள் நகைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டன, கடன்கள் கூடிவிட்டது. அதனால தொழிலுக்காக வெளியூர் போகலாமாங்கிற சிந்தனையும் அங்கே ஓடுது. இதுல உன் புள்ள உன் வீட்டுக்கு வந்துடுவாளோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வா. பிரிவில்லாமல் உன் பிள்ளையை இன்பமா வாழ வைக்க, மருமகனை மனம் கோணாம இருக்க வைக்க வெற்றி உண்டு.
என் பிள்ளைக்கு ஒரு வீடு வேணும்.
ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். ஓ வாங்கி தரேன். அதே கோயம்புத்தூர் எல்லை என் மண்ணு மனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன். மண்ணு மனை வச்சிருக்கேன், என்னது இது? கால் வந்துட்டு வா. அதான் மனையை பத்தி பேசுறேன். கோடி கோடி பணத்தினால் மாடி வீடு கட்டுவர். தம்பி இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அவர் படித்த புத்தகத்தில் சாமி இல்லையே, அந்த அனுபவத்தை சொல்லி பாப்பா. உன் மனைவி எங்கடா இருக்கா? உட்கார். அந்த வீட்டுக்குள்ள குடியேறிய உடனே ஒரு சைடு தோடு கழுத்து வலி வேதனை உன் துணைவிக்கு ஏற்பட்டு விட்டன. அந்த வீட்டுக்குள்ள உண்மையிலேயே தெய்வ சக்தி இல்லையா, அல்லது தீய சக்திகள் இருக்கா, அல்லது வேற ஏதோ கோளாறு நடந்துச்சா அப்படிங்கிற வேதனை உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வா. அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உனக்கு முழு உரிமையும் வாழுகின்ற சக்தியும் கொடுத்தா போதுங்களா? வா, வெற்றியாக்கி தரேன், பிரச்சனை இல்லாம நீக்கி தரேன், கடன் இல்லாம ஆக்கி தரேன்.
பிள்ளை சொல் பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். வேற ஒரு பையனை
அதை பின்னால தனியே பேசிக்கலாம். போயிட்டு வா. அடுத்த புதன்கிழமை வந்து என்ன பாரு. வந்தது என்னம்மா இடம் வச்சிருக்க?
வீடு நின்று போச்சு ஐயா, வேலை பார்த்து.
அப்படியா? கால் வந்து
உட்காருங்க, ஒன்றும் வெளியே உட்காருங்க.
பணம் இருந்தா வேலைக்கு ஆள் இருக்காது, ஆள் இருந்தா பணம் இருக்காது. ரெண்டுக்கு இடையில அதை கட்டி தீர்க்கணுங்கிற சூழ்நிலையும் மனசும் இருக்காது. அது ஏன்னு அந்த இடத்துல பார்த்தேன், வாஸ்து அமைப்பெல்லாம் சரியாத்தான் இருக்கு. ஆனா அந்த வீட்டுக்கு சில தீவினைகள் நடந்திருக்கு. அதை வளர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்த கனியை கொண்டு போட்டு வீட்டை கட்டிடுவேன், வெற்றி ஆயிடுவேன். ஓடி வா வா பக்கத்துல வா, நல்லா. அதை கோவை எல்லை பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது. என்னப்பா பிள்ளைக்கு புரியல?
பொண்ணு எங்க வீட்டுல இருக்கு சார்.
கால் வந்துட்டு வரலாம். உங்களுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். அந்த பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையில இப்போ சனி பகவானுடைய தோற்றம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால ரெண்டு பேருடைய உள்ளமும் பாதிக்கப்பட்டு அவ்வாறு இவ்வாறாக பிரியணுங்கிற விதி தான் ஓடுது. அந்த மனநிலைகளை மாத்தி செம்மையாக்கி தந்தா போதுங்களா?
போதும் சாமி, நல்லா போதும்.
அப்படியா? ஆ, கேட்டு பார்க்கிறேன். கோயமுத்தூர் கடன்களால் மனவேதனை அடைந்தது யார்? வா வா வா. நெஞ்சி பொறுக்குதில்லையே, இந்த நெஞ்சி பொறுக்குதில்லையே. என்னம்மா செய்து?
சைடு உடம்புல
நெஞ்செல்லாம் படபடக்கு. கால் வந்துட்டு பூச்சேரியில் வச்சு கும்பிடுங்க. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? பொய் சொல்லக்கூடாது, நம்ம உண்மையை சொல்லணும். காற்றுக்கு போகக்கூடிய நரம்புல பிளாக் இருக்குப்பா. ஒரு மைனர் ஆஞ்சியோகிராம் பண்ணாதான் ஜெயிக்க முடியும். அதுக்கு பயந்தான் காரியம் நடக்காது. இதுதான் என்னுடைய தீர்ப்பான வார்த்தை. உயிருக்கு கண்டமில்லாம காப்பாற்றி தரேன், மருத்துவத்தால் சரியாக்கி தரேன். இந்தா வெற்றி விட்டு. பாக்கி எது கேட்டாலும் எனக்கு காது கேட்காது.
கடன்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
கடனை பூரா தீர்த்து தாரேன். இந்தா செல்வத்தை அள்ளி தாரேன். நல்லா. பாண்டிச்சேரி
கோயம்புத்தூர் நான் கிளம்புறேங்க.
நல்லா. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி ஐயா, பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரி பக்கத்துல கிராமமா? நான் பாண்டிச்சேரியவே கூப்பிடுதேன் நேர. நான் நேர போயிருக்கிறேன். பைத்தியில் ஒன்று, பைத்தியில் ரெண்டு, அண்ணன் கோச்சிட்டு போயிட்டாங்க. பைத்தியில் மூணு. பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையில ஒற்றுமை வேணும்னு கேட்டு வந்தவன் எங்கப்பா இருக்கியா? காரைக்கால். காரணம் வந்துக்கலாம். இந்த லாரி தொழிலை மீண்டும் தொடர்ந்து நடத்தி கொள்ளலாம். அதுல எந்த ஒரு சிக்கலும் வேதனையும் இல்லாம நான் காப்பாற்றி தரேன். நகை நட்டுகள் இழந்ததுக்கு ஒரு முடிவும் தந்து தெளிவாக்கி தாரேன். உன் பிள்ளையினுடைய படிப்பு சமூகத்தில் இருக்கிற இன்னல்களை தீர்த்து மனதை பக்குவப்படுத்தி உயர்த்தி தாரேன். வரலாம்.
ஐயா பணம் இப்போ கிடைக்குது, பேங்க்லேருந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னோட பூர்வீக சொத்து
இன்னொரு இடத்துல இருந்து பணம் இருக்கு, அதை வாங்கி தரேன். பேங்க் கடனை நான் அடைச்சி தரேன். நல்லா இருக்கலாம்.
சொத்து விற்கலாம்.
விற்கலாம், தாராளமாக செய்யலாம். பணம் தந்திருக்கேன், வாங்கிட்டு வாங்க.
இல்ல சொத்து, பூர்வீக சொத்து வந்து
பூர்வீக சொத்து விற்கலாமா?
விற்கலாம்,
இல்ல
அது விற்று தான் நான் வச்சுக்கலாம்.
வித்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தைரியமாக செயல்படுங்க, குழம்பாம செயல்படுங்க.
இல்ல புரியல.
இது மனசு வரல, மனசு
மனசு வராட்டம் எதையாவது ஒன்றை இழக்கணுமே.
இல்ல வித்து தான் வித்து தான் எங்களுக்கு
அது தலைமுறைகள் மாறிவிட்டது மகனே.
சரி.
நீங்க வித்து கடன் அடைச்சிட்டு திரும்பியா இருங்க. அடுத்த சொத்தை நான் வாங்கி தரேன். சந்தோஷமா இருக்கும். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு திண்டுக்கல், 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 நட்டுக்கல்.
அப்படி இல்லைங்க, இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி மனம் உவந்து கேட்க வந்தது யாருப்பா? வரலாம். நீங்க எந்த பிள்ளையை கேட்க வந்திருக்கீங்கம்மா? பையனுக்கு கல்யாணம் நடக்கணுமா? இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் ஓட்டுவோம். என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு?
அஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி நான் குழந்தை இல்லை.
கண்ணை முடிக்கா. கர்மசாமிக்கு என்ன வருது? அபிராமி கோயில் எங்கப்பா இருக்கு?
அபிராமி கோயில் திண்டுக்கல். திண்டுக்கல்.
போய் கும்பிட்டு இருக்கியா?
ம்,
இன்னும் ஒரு முறை கும்பிட்டு வா, பொம்பளை பிள்ளை பிறக்கும், அபிராமின்னு பேர் வச்சுக்கா, நல்லா இருக்கு.
ம். இன்னொரு பையனுக்கு வந்து பையனை வந்து கல்யாணம் செய்யணும், கேட்க மாட்டேங்கிறேன்.
அதுக்கு காரணம் இருக்கு. அடுத்த வாரம் என்ன சந்திக்கும் பொழுது விளக்கத்தை சொல்றேன். அதே திண்டுக்கல் பகுதி மகன் திருமணத்தை பற்றி கேட்க வந்தது. பையன் திருமணமா? கால் வந்துட்டு வரலாம்.
ராஜா வெங்கடேசன் இருக்கா?
ம்
டீ ஊத்துட்டாப்பா உங்களுக்கு கொஞ்சம்.
கூட
நல்லா இருக்காப்பா? சுகர் போடல.
நல்லா இருக்கு. நிலவோடு வான் முகில் விளையாடுது. இன்னொரு தரம் கால் வந்துட்டுலாமா? ஏன் இருக்குன்னு கேட்குறேன். காஞ்சி தலைவன் படத்தோட பாட்டு தெரியுமா? அது பையனோட மன அலைகள் நம்ம பக்கத்துல கொஞ்சம் சரியா இல்லையே, புரியுதா? அவன் இஷ்டத்துக்கு வழி மாறி போகணும்னு சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் ஒரு பாட்டு பாடினேன், அது உனக்கு விளக்கம் தெரியுமா? நிலவோடு வான் முகில் விளையாடுது. வானத்துல முகில்லாம் மேகம் இருக்கு, ஒளி மிகுந்த சந்திரன் தனியே இருக்கான், ரெண்டும் கொஞ்சுது. அத மாதிரி அவன் உள்ள ஒருத்திட்ட போய் அப்படி கொஞ்சிக்கிட்டு நிற்கும், கொஞ்சிக்கிட்டு நிற்கும். கால் வந்துட்டுவான். அவ்வளோ பாரு. அவனுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி உங்களை விட்டு மீறாம காப்பாற்றி தரணுமா, இல்லாட்டா அவன் இஷ்டப்படி நடத்திடுவோமா?
எங்களை விட்டு காப்பாற்றி நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு.
நல்லபடியா முடிச்சு தரணும். கால் வந்துட்டுவான். வாடா மகனே, வந்துருவியா, விட்டுருவியா? ஆஹா, அவ என்னை வெறுக்கிறத வரை நான் விட மாட்டேன், கெட்டிக்காரன். அவ உன்னை வெறுத்துருவாடா, நீ இங்க வந்துருவ. சரிதானா? வெறுத்துருவா. உன் மகன் உனக்கு தான், போ. கருப்பசாமி அதே திண்டுக்கல் மகன் திருமணத்தை பத்தி கேட்க வந்த பெண்ணடியாள் வரலாம். என்னடா காரணம் சொல்லலாம்.
வரலாம். என்னைய வச்சு பூஜை பண்ண முடியுமா? வீட்டுல கும்பிட்டுட்டு இருக்கே, எந்த குறைகளும் வராது, மன நிறைவா இருக்கலாம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பின்பு நல்ல ஜாதகங்களும் வரும். வெற்றியாக கல்யாணத்தை முடிச்சு தர, தடைகள் நீங்கியாச்சு. உன் கணவனுடைய ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாத்தி தரேன். இந்தா செல்வ சிறப்போடு இருப்பாய் மகளே, வாழ்க்கை. அடுத்த உத்தரவில் அதை சரி பண்ணி தரேன். மகராசியாரு கர்மசாமி. ஆமா, மெல்ல மெல்ல மெல்ல. ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு பிள்ளை பிரிஞ்சு இருக்கணும்னு விதி இருக்கு. அப்படி இருந்தா தான் தகப்பனுடைய ஆயுளுக்கும் அங்கத்துக்கும் பங்கம் இருக்காதுன்னு விதி. அதனால அவன் இன்பத்தோடு இருப்பான், உங்களோட உறவு கொண்டு இருப்பான். உங்க வீட்டுக்கு வந்து போக வைக்கிறேன், பகை இல்லாம ஆக்கித்தாரேன். இந்தா மகனே, ஜெயிச்சுக்கா, நல்லாரு, வெற்றி உண்டு, புண்ணியமடைவாய். கர்மசாமிக்கு எந்த ஊரு? கால் வரலாம். தொழிலை பத்தி ஒரு முடிவு எடுக்காமல் இருக்கிறியே, அதை உனக்கு வெற்றியாக நல்வழி காட்டி தந்தா போதுமில்ல. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்ல வழி வந்தாச்சு, பிடிச்சுக்கோ. கம்ப்யூட்டர் போயிட்டு வா. கருப்பசாமி தென்காசி.
சீக்கிரம் வாங்க.
தென்காசியில் எங்க? தோப்பு தடாகத்தில் நீதிமன்றத்தில் தொடர்புடையவன். உங்களுக்கு நீதிமன்றத்தில் தொடர்பு இருக்கா? காலன்னு சொல்லலாம். இந்த முறை இந்த கேஸில் உன் பக்கத்தில் வெற்றி வந்துடும், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க
சகோதரனுடைய மனசு மாறும், உனக்கு பணமும் தந்திருக்கேன், ஜெயிச்சிருவேன்.
சரி,
போயிட்டு வா. இப்போதைக்கு குத்தகைக்கு ஒருத்தன் வந்து சேட்டா சரியா இருக்குமா?
இது பரவாயில்லாம இருக்கும். ஏன்னா மகா படிப்புக்கு ரூபாய் வேணும்ல.
ஜெயிச்சு தாரம் போ.
சரிங்க.
கருப்பசாமி ஆமா, தலைவன் தலைவி யாரெல்லாம் நீங்க? கணவன் மனைவியா? கால் வந்துட்டு வாங்க. அதிவீர பராக்கிரம பாண்டியன் சிவன் கோவிலை கட்டி வைத்து விட்டு தான் தன்னன் தனிமையிலே சிவனை நினைத்து தவம் இருக்க வேண்டும் என்று நினைத்து கட்டிய இடம்தான் அந்த குலசேகரநாத சுவாமி கோவில். அப்படிதானே? என்ன செய்யணும் பிள்ளைகளுக்கு?
நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும் ஐயா. இருபத்தஞ்சு வருஷம் கஷ்டப்படுவாங்க.
பல வகையில கஷ்டப்படுறேன் சுவாமி. குலதெய்வம் வந்தும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு
குலதெய்வத்தை பத்தி இப்ப என்ன கவலையா?
இல்ல, கோயில் இல்லை. கோயில் கட்டணும்னா சொந்தக்காரர் யாரும் வரமாட்டேங்காங்க.
வீட்டுக்குள்ள நிம்மதியா இல்லையா.
கண்ணை மூடு, இந்த கையப்படி என்னைய நினைச்சுக்கா. இந்த ஆண்டுல நீ குலதெய்வத்துக்கு கோயில் கட்டுவ. அதுல மூன்று குடும்பத்தார்கள் உனக்கு ஒருங்கிணைந்து வருவார்கள். அதுல உன்னுடைய குறைகளெல்லாம் தீரும். அதுல ஒரு தெய்வம் உன் மேனியில் அருளாக எடுத்து வரும். அந்த சக்தியை ஆனந்தமாக கொடுத்தாச்சு.
பேச்சு அம்மா.
நல்லாரு, வெற்றியடைவாய் மகளே, சீரும் சிறப்பாக இருப்பாய். நீ அள்ளி கொடுக்கும் குங்குமத்தில் குலம் தளரும். வாழ்க. வணக்கம். புண்ணியமடைவாயப்பா. இந்தா.